வணக்கம். நம்முடைய விழாக்காலங்களை நினைத்து பார்க்கிற போது எத்தகைய புண்ணிய பூமியில் நாம் பிறந்திருக்கிறோம் என்ற பெருமிதம் நமக்கு தோன்றும். சித்திரை தொடங்கி பங்குனி வரையிலே நிலாக்காலங்களெல்லாம் விழாக்காலங்கள் என்று குறிப்பிடுவதைப் போல வளர்பிறை காலங்கள் எல்லாமே அந்த விழாவை நோக்கிய காலங்களாகவே அமைந்திருக்கும். அவ்வகையில் ஆண்களுக்கான ராத்திரி சிவராத்திரி என்றால் அது ஒரு நாள், பெண்களுக்கான ராத்திரி Navarathri. நீ ஒன்று சொன்னால் நான் 9 சொல்லுவேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உனக்கு 1 அப்படின்னா எனக்கு 9 அப்படின்போம். அப்போ இந்த 9 நாட்கள் என்கின்ற திருவிழா எப்படிப்பட்ட திருவிழா? கார்காலத்தில் தட்சணாயன புண்ணியகாலம் என்று சொல்லக்கூடிய சூரியன், கிழக்கிலே தோன்றுகின்ற சூரியன் தெற்கு முகமாக நகர்கிற இந்த காலத்தில் அமாவாசை தொடங்கி முதல் நாள் பிரதமை, ரெண்டாம் நாள் துவிதியை, மூன்றாம் நாள் திருதியை, நான்காம் நாள் சதுர்த்தி, ஐந்தாம் நாள் பஞ்சமி, ஆறாம் நாள் சஷ்டி, ஏழாம் நாள் சப்தமி, எட்டாம் நாள் அஷ்டமி, ஒன்பதாம் நாள் நவமி. இந்த நவமி வரையில் இருக்கின்ற 9 நாட்களைத்தான் நாம் Navarathri என்று கொண்டாடுகிறோம். உலகம் அழிந்து உருவாக்கப்பட்ட போது எம்பெருமான் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. இச்சாசக்தி என்பது விருப்பம், இச்சை என்றால் விருப்பம். அதன் காரணமாக ஞானம் அறிவு, கிரியாசக்தி ஆக்கல் உண்டாக்குகின்றார் என்பதை காட்ட இந்த 9 நாட்களில் தேவி 3 வகையான வடிவங்களில் நமக்கு காட்சி தருவாள். இந்த 9 நாட்களில் விழா கொண்டாடப்படுகின்ற நாட்களை நாம் Navarathri என்கின்றோம். இதிலே ஆலயங்கள் தோறும் சிறப்பான வழிபாடுகள் நடைபெறும். பெண்களுக்கான விழா என்று சொல்வதனால் வீடுகளிலே golu வைப்பார்கள். அந்த golu வைக்கிற போது கூட அந்த படிக்கட்டுகளுடைய நிலை பார்த்தீர்கள் என்றால் மனித உல வரலாறு தோன்றியதோ, மனிதன் சிறு அணுத்துகளிலிருந்து தோன்றி பிறகு ஒவ்வொன்றாக மாறி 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 வந்தான் என்பதை விஷ்ணுவனுடைய திருமாலுடைய அவதாரங்கள் மூலமாக நாம் பார்ப்போம். அதுபோல முதலில் தண்ணீரில் இருக்கிற மீன், பிறகு ஆமை, பிறகு வராகம், பிறகு நரசிம்மம் என்று தொடங்கி வாமனாவதாரம், மனித வடிவம், பிறகு பரசுராமன், ராமன், கண்ணன் என்று வரிசைப்படுத்தி வருவதைப் போல ஒவ்வொரு படிகளிலும் ஒவ்வொன்றாக வைத்து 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 மனிதர்களாக்கி பிறகு உயர்நிலை அடைந்து அந்த படிக்கட்டினுடைய நிறைவு பகுதியிலே பரமபதத்தினுடைய தோற்றமோ சிவலோகத்தினுடைய தோற்றத்தையோ காட்டி குழந்தைகளுக்கு வரலாறுகளை, புராணங்களை புரிய வைக்கின்ற முயற்சி தான் இது. இன்றைக்கு நாம் எத்தனையோ வீடியோ மூலமாக குழந்தைகளுக்கு சில செய்திகளை சொல்லித் தருகின்றோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் உருவங்களின் மூலமாக சொல்லித் தந்தார்கள். இது ஆமை பொம்மை, இது குதிரை பொம்மை, இது நரசிம்ம பொம்மை, இது விநாயகர் என்று சொல்லி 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 குடை வச்சிருக்கிறாரே இவர் யார்? இவர் தான் வாமன வடிவாரத்தில் இருந்தவர். இவர் ஏன் தலையில் கால் வச்சிருக்காரு? இவர் தான் விஸ்வரூபம் எடுத்து வரப்போகிறார் என்று வரிசைப்படுத்தி சொல்வதைப் போல சிவனையும் பெருமாளையும் திருமாலையும் முருகனையும் கண்ணனையும் கார்த்திகேயனையும் என்று மக்களுக்கு குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக இந்த விழாக்கள் மூலமாக செய்திகளை சொல்கிறோம். அன்றைக்கு நல்லாடை அணிந்து கோலாட்டம் ஆடி பாடல்கள் பாடி வீணை போன்ற கருவிகளை இசைத்து நாம் கொண்டாடுகின்ற போது உண்மையிலேயே இந்த காலம் ஒரு மகிழ்வான காலமாக இருக்கும். கலை வளர்கின்ற காலம். ஆதலால் நிறைவு நாளிலே பார்த்தால் கலைமகள் விழாவும் விஜயதசமி விழாவும் சிறப்பாக கொண்டாடப்படும். 9 நாட்கள் நடக்கின்ற Navarathri விழாவிலே எல்லோரும் பங்கு பெறுங்கள். விழாக்களை மகிழ்வோடு கொண்டாடுங்கள். விழாக்கள் மூலமாகத்தான் பல்வேறு செய்திகளை நாம் கற்றுக்கொள்கிறோம். Navarathri நமக்கு கிடைத்த ஒரு அற்புத திருவிழா. நாயக்கர்களுடைய காலத்தில் திருவிழாக்களால் மதுரை பொலிவுற்றது என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.